Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற நம்பரை மட்டும் நீங்க பத்து முறை எழுதினாலே போதும், அடுத்த நொடியே பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும். பல வருஷமா உங்களை பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையில இருந்து முழுமையா உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அங்காரகனோட பரிபூர்ணமான அருள் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுலயும் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை, நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னும் ரெண்டு ஸ்பெஷலான சேர்க்கைகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி பத்து. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தசமி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய பத்தாவது திதி. அந்த வகையில பத்து பத்துங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த பத்துங்கிற நம்பரோட எனர்ஜி இந்த நாள்ல அதிக அளவுல இருக்கும். இந்த நம்பரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நிச்சயமா நமக்கு உடனடியா பலன்கள் கிடைக்கும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இதுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இதை ஆட் பண்ணா நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர் ஒன்பது. இன்னைக்கு கார்த்திகை மாசம் இருபத்தி ஐந்தாம் தேதி. இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் அஞ்சையும் சேர்த்தா நமக்கு ஏழுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யும். அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு உறுதுணையா இருக்கும். இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தின பரிகாரங்களை நான் சொல்லும் போதெல்லாம் நிறைய பேர் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க.
அந்த அளவுக்கு எல்லாருக்குமே கை மேல பலன் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர் தான் இந்த எயிட் நைன் செவன். அதுலயும் எயிட் நைன் செவன்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு தேதியிலேயே இயற்கையாவே அமைஞ்சு வந்திருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல இந்த நம்பரை நாம பயன்படுத்தும் போது அபரிமிதமான பணவரவு நிச்சயமா நமக்கு ஏற்படும். இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். இந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல துவரம்பருப்புல இந்த ஒரு பொருளை மட்டும் மறைச்சு வச்சாலே போதும், கட்டுக்கட்டா உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். கோடி ரூபாய் கடன் பிரச்சனை இருந்தாலும் அது முழுமையா அடையும். அவசர பண தேவை இருக்கிறவங்களுக்கு மூன்று நாட்களுக்குள்ள உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும்னு சொல்லி அந்த வீடியோல ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரம் என்னன்னு பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்காக அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். விருப்பம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கும் நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கும் பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் அதுவும் உடனடியா ஏற்படுறதுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள பத்து முறை மட்டும் இந்த நம்பரை நீங்க எழுதினாலே போதும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கனாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக தான் செய்யணும். இப்போ உங்க வீட்டுல ரெண்டு மூணு நபர்களோட பேர்ல கடன் இருந்ததுன்னா யாருடைய கடன் பிரச்சனை உடனடியா முழுமையா அடையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல செலவே இல்லாத எளிமையான முறையில சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய் ஹோரை நேரம் நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு பத்து பத்துங்கிற நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால இன்னைக்கு நைட்டு பத்து மணி பத்து நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த பத்து மணி பத்து நிமிடங்கள்ங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டை நிச்சயமா கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க.
சரி, இப்ப நான் சொன்ன ரெண்டு டைமும் உங்களால செய்ய முடியல, இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் பார்க்க வேண்டாம், யமகண்டம் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு எப்ப டைம் இருக்கோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. எப்பயுமே சொல்ற மாதிரி உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அங்காரகன் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசு உருகி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையணும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. முதல்ல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஒரு சின்ன எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சுக்கோங்க. எப்பயுமே சொல்ற மாதிரி இந்த எனர்ஜி சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். நடுவுல எந்த விதமான கேப்பும் இருக்கக்கூடாது. சர்க்கிள் பொறுத்தளவுக்கு நீங்க உங்க கையால ரஃபாவும் வரையலாம், காம்பஸ் வச்சு, வளையல் வச்சு, ஏதாவது ஒரு மூடி வச்சு கூட வரையலாம். இப்படி ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா அதுக்குள்ள இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்னு ஒவ்வொன்னா நான் சொல்லி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் லைன்ல எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. ரெண்டாவது லைன்ல எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. மூணாவது லைன்ல த்ரீ ஒன் எயிட் ஒரு ஸ்பேஸ் விட்டு செவன் நைன் எயிட் இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி ஏஞ்சல் நம்பர் எழுதினதுக்கு அப்புறமா வெளிப்பக்கத்துல இன்னொரு எனர்ஜி சர்க்கிளை நீங்க வரைஞ்சுக்கோங்க. அதாவது வட்டம் வரைஞ்சுக்கோங்க. இதுல முதல்ல யாருக்காக இந்த பரிகாரம் செய்யறீங்களோ அவங்களுடைய முழு பெயரையும் இனிஷியலோட சேர்த்து நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா கீழே பாத்தீங்கன்னா நான் ஒரு ஸ்விட்ச் வேர்ட் கொடுத்திருக்கேன், கவுண்ட் டுகெதர் ஃபைண்ட். இத கேபிட்டல் லெட்டர்ல எழுதிக்கோங்க. நான் இடம் பத்தலைங்கிறனால மூணு லைன்ல சின்ன சின்னதா கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எழுதுறதுக்கு இடம் இருந்ததுன்னா மூணு வார்த்தையையும் ஒரே லைன்ல எழுதிக்கலாம். இது உங்க பேப்பர்ல இருக்க இடத்தை பொறுத்து நீங்க பாத்துக்கோங்க. இப்படி இந்த எனர்ஜி சர்க்கிள் எழுதுனதுக்கு அப்புறமா இந்த எனர்ஜி சர்க்கிளுக்கு கீழே எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை பத்து முறை எழுதிக்கோங்க. நீங்க முக்கியமா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், எண்ணிக்கை கணக்குக்காக ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் போடவே தேவையில்லை. பத்து முறை தான் நாம எழுத போறோங்கிறனால நம்ம மனசுக்குள்ளேயே கணக்கு வச்சுக்கிட்டு நம்ம எழுதலாம். அதே மாதிரி எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை உங்க மனசுக்குள்ள தனித்தனியா சொல்லிக்கிட்டே எழுதுங்க. ஒன்னு எயிட் நைன் செவன் இங்கிலீஷ்ல சொல்லலாம், அப்படி இல்லைன்னா எட்டு ஒன்பது ஏழுன்னு தமிழ்ல கூட சொல்லலாம். ஆனா எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு எயிட் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி seven இந்த மாதிரி சேர்த்து நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. இப்படி நம்பரை தனித்தனியா சொல்லிக்கிட்டே மனசுக்குள்ள நீங்க கவுண்ட் பண்ணிக்கிட்டு பத்து முறை மட்டும் எழுதிக்கோங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்களோட லெப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கிட்டு வலது கையால ரைட் ஹேண்டால நீங்க மூடிக்கோங்க.
இப்ப பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பணத்துக்கான affirmation I am a powerful money magnet, அப்படி இல்லைன்னா நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், இந்த அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து கொண்டு போய் யாருக்காக இந்த வேண்டுதல் வச்சீங்களோ அவங்களுடைய Dress பீரோல மடிச்சு வச்சிருப்பீங்க, அந்த ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல இந்த பேப்பரை நீங்க வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துலயும் தாராளமா வச்சுக்கலாம். நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா பூஜை அறையிலையும் வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். யாருக்காக இந்த வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்க பேர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.